Kannedhirey Thondrinal.
அம்மா எங்க போனாங்க? அம்மா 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 இங்க பாருமா. அம்மா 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 என்னாச்சுமா? அம்மா என்னம்மா? பாத்து என்னாச்சுமா? அம்மா உட்காரு, பாத்து மெல்லமா. அம்மா அம்மா பாத்துமா. அம்மா அம்மா உனக்கு ஒன்றும் இல்லைல்ல? உனக்கு ஒன்றும் இல்லைல்லம்மா? இங்க அம்மா, அம்மா, இந்தா தண்ணி குடி. பாத்து மெல்லமா. போதுமாமா? அம்மா என்னாச்சு? இப்ப பரவாயில்லையாம்மா? அம்மா இப்ப பரவாயில்லையா? அம்மா அம்மா ஹாஸ்பிட்டல் போலாமா? நீ ஏமா இந்த வேலையெல்லாம் செய்யற? நான் தான் உன்னை ஒரு வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொன்னேன்ல. அம்மா இப்ப பரவாயில்லையா? என்னாச்சுமா? அம்மா இப்ப பரவாயில்லையாம்மா? நீ ரெஸ்ட் எடு. நான் சக்தி அக்கா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், நீ இன்னைக்கு ருத்ராமா வீட்டுக்கு வேலைக்கு வரமாட்டேன்னு. என்னம்மா என்னாச்சு?
ஹாஸ்பிட்டல். நான்
என்னம்மா என்னம்மா யோசிக்கிற? முதல்ல வா வீட்டுக்கு போலாம். எழுந்துருமா. எழுந்துக்கோ. பாத்து பாத்து. என்னம்மா ஆச்சு? ஹாஸ்பிட்டல் போலாமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா.
என்ன சார் சொல்றீங்க? நாம புதுசா லான்ச் பண்ண போற பெர்ஃப்யூமோட லோகோ கரப்ட் ஆயிடுச்சா?
ஆமா அருண், அந்த லோகோ எப்படி வரணும்னு 3 வருஷம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம பிரீத்தியை வச்சு ரெடி பண்ணோம். அதை அவங்க ஒரு வாரம் ஃபைனல் கரெக்ஷன் பண்ணி எனக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க. அது மொத்தமும் கரெக்ட் ஆயிடுச்சு.
சார், அதை நீங்க உடனே ஹார்ட் டிஸ்க்ல காப்பி பண்ணி வச்சிருந்துருக்கலாமே.
அது மெயிலில் தானே இருக்கு, எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினச்சேன். அப்படி கேர்லெஸ்ஸாக இருந்தது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போதான் புரியுது. பிரீத்தி கிட்ட தனியாக ஒரு காப்பி இருந்தால் அதை அனுப்ப சொல்லாங்கிறதுக்காக ஃபோன் பண்ணுறேன், அவங்களுக்கு ரீச் ஆக மாட்டேங்குது.
அவங்க தான் நம்ம டிசைன் ஒர்க்கை முடிச்சு கொடுத்துட்டு அவங்க சிஸ்டரை பார்க்கறதுக்காக USA போயிட்டாங்களே சார். வர்றதுக்கு எப்படியும் ஒரு வாரம் ஆகும்.
அது எனக்கும் தெரியும் அருண். அவங்க டிசைன் ஒர்க்கோட காப்பி அவங்களோட மெயிலில் போட்டு வச்சுருந்தாங்கன்னா அதை எனக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்கல்ல.
அதுக்காக தான் கால் பண்ணுறேன். அவங்களுக்கு போகவே மாட்டேங்குது.
நம்ம கம்பெனியோட லோகோவை மற்றவங்க யாரும் பர்சனலாக காப்பி எடுத்து வச்சுக்கூடாதுன்னு ரூல் இருக்குல்ல சார். அதனால பிரீத்தி கிட்ட இன்னொரு காப்பி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை சார்.
அந்த லோகோ நம்ம கம்பெனி சிஸ்டமில் தானே கிரியேட் பண்ணோம். அதோட பாஸ்வேர்டு உங்கள்கிட்ட இருக்கா?
எனக்கு தெரியாது சார், பிரீத்திக்கு தான் எல்லாமே தெரியும்.
அவங்க நம்பர் தான் ரீச் ஆக மாட்டேங்குது அருண்.
இப்போ அவங்க ஃப்ளைட்டில் போயிட்டு இருப்பாங்க சார். அவங்க யூஎஸ்ல லேண்ட் ஆகிறதுக்கு எப்படியும் நாளைக்கு 11 மணி ஆகிடும் சார். அதுக்கப்புறம் தான் அவங்கள நம்ம காண்டாக்டே பண்ண முடியும்.
My God, இன்னைக்கு ஈவினிங்குள்ள பெர்ஃப்யூம் பாட்டில் டிசைனிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த லோகோவை கொடுத்தாகணும். என்ன பண்ணுறது?
அதான் சார் எனக்கு ஒன்றும் புரியல.
சரி அருண், நீங்கள் உடனே ஆஃபீஸ் போய் அந்த சிஸ்டத்தோட பாஸ்வேர்டு வேற யாருக்காவது தெரியுமான்னு கேளுங்க.
ம்,
அப்படி தெரியலனாலும் அதை எப்படியாவது ஓப்பன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க.
ஓகே சார், நான் போய் என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன் சார். ஆ
அருண் என்ன என்ன கிளம்பிட்டீங்க? உங்களுக்கும் சிவா சாருக்கும் டீ எடுத்துட்டு வந்தேன், டீ குடிச்சிட்டு போங்க.
சக்தி, நான் ரொம்ப அர்ஜென்ட்டாக ஆஃபீஸ் போயாகணும். எனக்கு இப்போ டீ குடிக்கிறதுக்குலாம் டைமே இல்லை. சாரிம்மா, கண்டிப்பாக இன்னொரு நாள் நான் டீ குடிக்கிறேன். சரியா? வரேன்.
அருண் அண்ணன் டீ கூட குடிக்க முடியாம அவசர அவசரமா கிளம்பி போறாரு. இங்க வந்து பார்த்தா இவரு இவ்ளோ டென்ஷனா இருக்காரு. என்ன ஆச்சுன்னு தெரியலையே. சார் டீ.
நான் டீ குடிக்கிற மூட்லலாம் இல்லை சக்தி, தயவு செஞ்சு எடுத்துகிட்டு போ.
என்ன சார் நீங்க ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க?
ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
என்ன சார் பிரச்சனை?
நம்ம கம்பெனியில் புதுசாக ஒரு பர்ஃப்யூம் லான்ச் பண்ணுறதா இருந்துச்சு. அதுக்கு கேஷாக ஒரு லோகோ ரெடி பண்ணியிருந்தோம். அதை டிசைன் பண்ண டிசைனர் எனக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க. அதுதான் இப்போ கரப்ட் ஆயிடுச்சு. அதை ரெக்கவர் பண்ணவே முடியல. அந்த டிசைனர் இப்போ ஃபாரின்ல இருக்காங்க. இன்னைக்குள்ள அந்த லோகோவை கொடுத்து அந்த பர்ஃப்யூம் பாட்டிலை ரெடி பண்ணாதான் சொன்ன டேட்டில் அந்த ப்ராடக்டை லான்ச் பண்ணவே முடியும்.
ஐயோ,
இது வரைக்கும் நம்ம கம்பெனியில் எந்த புது ப்ராடக்டையும் சொன்ன டேட்டில் லான்ச் பண்ணி அதை உடனே மார்க்கெட்டில் எடுத்துகிட்டு வந்துடுவோன்னு பப்ளிக் கிட்ட நல்ல பேர் இருக்கு. இப்போ இந்த லோகோ ப்ராப்ளம்னால அந்த பேர் கெட்டுடும் போல இருக்கு. ரொம்ப டென்ஷனாக இருக்கு.
ஆம் சார், எனக்கு ஒரு யோசனை தோணுது.
சொல்லு சக்தி, என்ன யோசனை?
அந்த லோகோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சார்?
நல்லா ஞாபகம் இருக்கு.
அப்படின்னா அதை எப்படி எப்படி வரையணும்னு என்கிட்ட சொல்லுங்க சார். நான் அதை கையிலேயே வரைஞ்சு கொடுத்துருவேன். ஏன் சார் அப்படி பாக்குறீங்க? என் மேல நம்பிக்கை இல்லையா? நீங்க சொன்னீங்கன்னா அதை உள்வாங்கி நான் அதை அப்படியே வரைஞ்சிருவேன் சார்.
நீ சூப்பராக படம் வரைவேன்னு எனக்கு தெரியாதா? டோ, நீ வரைஞ்சு கொடுத்த என்னோட படத்தை அங்கே பார், நான் டெய்லி பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
அப்புறம் என்ன சார், நீங்க சொல்லுங்க, நான் வரைஞ்சு தரேன்.
ஓகே சக்தி, நீ சொல்கிற ஐடியாவும் நல்லா தான் இருக்கு. அதை நீ கண்டிப்பாக வரைஞ்சிருவ. கொஞ்சம் இரு, நான் ஆஃபீஸ்க்கு கால் பண்ணி சார்ட் பேப்பர் எடுத்துகிட்டு வர சொல்கிறேன்.
அதெல்லாம் வேண்டாம் சார், சார்ட் பேப்பர் என்கிட்டயே இருக்கு.
அப்போ எல்லாம் தயாராக தான் வச்சுருக்க.
ஆமா சார், நான் எல்லாமே வாங்கி வச்சிருக்கேன். எனக்கு நேரம் கிடைக்கிறப்ப நான் ஏதாவது ஒன்று வரைஞ்சிட்டே இருப்பேன்.
சரி சக்தி, அதை போய் சீக்கிரம் எடுத்துகிட்டு வா.
சரிங்க சார், நீங்க முதல்ல டீ குடிங்க, குடிச்சிட்டு ரிலாக்ஸா இருங்க.
சரி.
என்னாச்சுமா? இன்னைக்குதான் ஏதோ புதுசா பாக்குற மாதிரி அப்படி பாக்குறீங்க.
ஒன்னும் இல்லம்மா.
சரிம்மா, நான் இன்னைக்கு காலேஜ் போகல, நீங்களும் இன்னைக்கு வேலைக்கு போக வேண்டாம்.
நான் வேலைக்கா? எங்கம்மா?
என்னம்மா அதுக்குள்ள மறந்துட்டியா? நான் இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன். நான் சக்தி அக்காக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன், இன்னைக்கு நீங்க ருத்ராமா வீட்டுக்கு வேலைக்கு வரமாட்டீங்கன்னு.
என்ன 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 பேர் சொன்ன?
ருத்ராமா.
ஒருவேளை ரத்னம்.
என்னம்மா என்னாச்சு உங்களுக்கு? நீங்க இப்போ ருத்ராமா வீட்டுல தான் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க.
23 வருஷத்துக்கு முன்னாடி எந்த ருத்ராமாவுக்கு நான் துரோகம் செஞ்சனோ அவங்க வீட்லயா வேலை செய்யறேன்.
Narmada, நான் ருத்ராமாவை உடனே பார்க்கணும். என்ன அங்க கூட்டிட்டு போ, நான் உங்களை பார்க்கணும்.
அம்மா, அவங்கள தான் டெய்லி பார்த்துட்டு இருக்கே, அப்புறம் என்னம்மா? நான் அவங்க காலேஜ்ல தான் படிக்கிறேன். நீ அவங்க வீட்ல வேலை செய்யறதுனால என் படிப்பு செலவு முழுசா அவங்க ஏத்துக்கிட்டாங்க.
நான் பாவிமா, மகா பாவி. ரெண்டு தாய்ங்களுக்கு நான் வாழ்நாள்ல மறக்க முடியாத துரோகத்தை செஞ்சுட்டேன். கடவுள் கூட என்ன மன்னிக்க மாட்டான். நான் இன்னைக்கு வேலைக்கு போயாகணும். என்னை கூட்டிட்டு போ நர்மதா.
அம்மா ப்ளீஸ், நான் சொல்றத கொஞ்சம் கேளுமா. இன்னைக்கு நீங்க கீழே விழுந்ததுல இருந்து சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கீங்க. ஏதோ குழப்பத்துல இருக்க மாதிரியே இருக்கு. இன்னைக்கு நீங்க அங்க வேலைக்கு போனா சக்தி அக்காக்கு கூடுதலா உங்களை பாத்துக்க வேண்டிய பொறுப்பு வந்துரும். அதனாலதாம்மா சொல்றேன், இன்னைக்கு நீங்க வேலைக்கு போக வேண்டாமா, வீட்லயே இருங்க.
இல்லம்மா, நான் சொல்றத கேளு நர்மதா. என்னை உடனே அங்க கூட்டிட்டு போ. நான் ருத்ராமாவை பார்த்தே ஆகணும். நீ பேசிக்கிட்டே இருக்காத, நீ போய் டக்குன்னு கிளம்பு, நம்ம போலாம்.
சரிம்மா.
சார் சொல்லுங்க சார், அந்த லோகோ எப்படி சார் இருந்துச்சு?
அந்த லோகோ டிசைனிங்கே உன்னை மனசில் வச்சுக்கிட்டு தான் கிரியேட் பண்ண சொன்னேன் சக்தி.
என்ன சார் சரியா ஞாபகம் வரலையா?
அதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு
அப்போ சொல்லுங்க சார்.
சக்தி. அப்படியே ப்ரொஃபைலில் நில்லு,
ஏன் சார்?
நில்லு சொல்கிறேன். ஏய், அங்கே இரு, அங்கே இரு, அப்படியே நில்லு, ப்ரொஃபைலரு. சரி சக்தி,
ஏன் சார்?
சரி சொல்கிறேன் சக்தி, சரி சக்தி, அசையாம அப்படியே இரு. ஆ சக்தி, அப்படியே இரு. ஆ Okay சக்தி, அவ்வளோதான்.
என்ன எதுக்காக போட்டோ எடுத்தீங்க?
சொல்கிறேன். இந்த ஃபோட்டோவில் நீ எப்படி இருக்கியோ இதை அப்படியே ஒரு கோட்டோவியம் மாதிரி வரைஞ்சு கையில் ஸ்ப்ரே பாட்டிலை பிடிச்சிக்கிட்டு அதை அப்படியே உன் மேலே அடிச்சுக்கிற மாதிரி இருக்கணும். இப்படி தான் அந்த லோகோவை நாங்கள் கிரியேட் பண்ணோம். என்ன நான் சொன்னது புரிஞ்சுதா?
ம், புரிஞ்சுது சார். இதோ நான் வரைஞ்சு காட்டுறேன் பாருங்க.
ம், ஓகே, கேரி ஆன். சக்தி, அந்த லென்த் முடிய அப்படியே சுருள் சுருளாக வரைஞ்சு விட.
சார். ம், சரிங்க சார். ஆ.
ஆ, அப்படிதான்.
என்ன நடக்குதுங்க? டேய் சிவா, இவ என்ன பண்ணிட்டு இருக்கா இங்க?
நம்ம கம்பெனி ப்ராடக்ட் லோகோ கரெக்ட் ஆயிடுச்சுமா. அதான் நான் சொல்ல சொல்ல சக்தி வரைஞ்சிட்டு இருக்கா.
வீட்டு வேலை செய்யறவளுக்கு இத பத்தி எல்லாம் என்னடா அறிவு இருக்கும்? அவளை போய் வரைய சொல்லிட்டு இருக்க.
ஏம்மா, வீட்டு வேலை செய்யறவங்களுக்கு அறிவு இருக்காதா? நீ தான் இந்த வீட்டில் எந்த வேலையுமே செய்யலையே, அப்போ உனக்கு அறிவு நிறையா இருக்கும்ல, நீ வரைஞ்சு கொடு.
இவ இங்க நின்னு வரைஞ்சிட்டு இருந்தா அங்க வீட்டு வேலையெல்லாம் யார் செய்வாங்க? உன் அத்தைக்கு இவ சமைச்சாதான் பிடிக்கும், அத முதல்ல தெரிஞ்சுக்கோ. ஏய் போ, போய் சமையல் வேலைய பாரு.
சரிங்கம்மா.
சக்தி நில்லு. சக்தி கையால சமைச்சத அத்தை எவ்வளோ பிரியமா சாப்பிடுவாங்களோ அதே மாதிரி உங்க சமையலையும் ஒரு நாள் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு அத்தை ரொம்ப ஆசையா இருக்காங்க. அதனால இன்னைக்கு நீங்களே போய் சமைங்க.
ஏண்டா, ஒரு வேலைக்காரி ஓசில ஏசி காத்து வாங்கி சொகமா வரைஞ்சிட்டு இருப்பாளாம், நான் கிச்சன்ல போய் வேர்வை சிந்தி சமைக்கணுமா? இவ முன்னாடி போய் பெத்த தாய் என்ன நீ அசிங்கப்படுத்துறல்ல, நல்லா இருக்குடா உன் கதை.
நான் ஏம்மா உங்களை அசிங்கப்படுத்த போறேன்? இப்ப நீங்க தான் உள்ள வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்குள்ள அந்த லோகோவை நான் கொடுத்தே ஆகணும். அதுக்கு தான் சக்தி கிட்ட சொல்லி வரைய சொல்லிட்டு இருக்கேன். நீங்க திடீர்னு உள்ள வந்து அவளை சமைக்கிறதுக்கு அனுப்புனா கோவம் வருமா வராதா? ஏம்மா என்ன புரிஞ்சிக்கவே மாட்டேறீங்க? தயவு செஞ்சு போய் உங்க வேலையை பாருங்க, போங்க. சும்மா. சக்தி நீ வர. சக்தி.
ஐயோ, அனிதா வேற வந்துட்டா. இந்த வேலைக்காரிக்கும் சிவாவுக்கும் ஏதோ இருக்குன்னு அனிதா சந்தேகப்பட்டுட்டா அப்புறம் நம்ம காரியமே கெட்டு போயிடுமே. ஐயோ, இப்ப இவள வேற சமாளிக்கணுமா? அனி, இந்த ஓவியக்கலை வல்லுனி ஏதோ வரைஞ்சிட்டு இருக்கா, வேற ஒண்ணு இல்ல அனி.
அன்னைக்கு இவளை கார்ல ஏத்தக்கூடாதுன்னு சொன்னதுக்கு நானும் இவளோட நடந்து வரேன்னு சொன்னான். இப்ப இவளை ஏதாவது சொன்னாலும் இவளுக்கு தான் வக்காலத்து வாங்கிட்டு வந்து பேசுவோம். சிவாவை ஃபுல்லா நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வர வரைக்கும் அவன் முன்னாடியே அவளை எதுவும் பேசக்கூடாது.
சிவா, என்னாச்சு சிவா?
டிசைனர் பிரீத்தி நம்ம புது பர்ஃப்யூம் லோகோவை எனக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க. அது கரெக்ட் ஆயிடுச்சு. இன்னைக்குள்ளே அதை கொடுத்தே ஆகணும். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ சக்தி தான் அது எப்படி இருக்குன்னு சொல்ல சொன்னா. நான் சொல்ல சொல்ல அதை அப்படியே வரைஞ்சிக்கிட்டு இருக்கா.
உன் மெயில இருந்து லோகோ மிஸ் ஆயிடுச்சு, அவ்வளவுதானே?
ஆமாம்,
இதை என்கிட்ட முதல்ல சொல்லிருக்கலாம்ல சிவா. என்கிட்ட ரெக்கவர் சாஃப்ட்வேர் தனியா இருக்கு சிவா, அதை ஈஸியா எடுத்துடலாம். கொஞ்சம் இரு வரேன்.
நீ இவ்வளோ அசால்ட்டாக சொல்லிட்டு போறா. சக்தி, நீ கண்டினியூ பண்ண. ம் ம்.